அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எது அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம வந்து மாசானா ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம கைக்கு வருது தான், ஒரு சம்பளம் வருது தான். ஆனால் வந்து எப்படி செலவாகுதுன்னே தெரியல. அது எப்படியெல்லாம் செலவாகுது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்னால் எப்படி அதிகம் சேமிக்க முடியுது அப்படின்றத உங்களுக்கு வந்து அதை டிப்ஸாகவும் சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். கண்ட்ரோல் ஆன் ஸ்பெண்டிங், வாங்க எப்படி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். சப் சப்ஸ்கிரைபர் ஆகிய பெண்கள் வந்து கேட்டிருக்காங்க, என்ன மெனு வந்து பிளான் பண்ணுறீங்க அப்படிலாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸாக எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து வரகரிசி பொங்கல், அது கூட ஒரு சட்னி. மத்தியானத்து வந்து அவரைக்காய் பொரியல், அதுக்கு வந்து நான் ஒரு புளிக்குழம்பு காம்பினேஷனாக ஒன்று பண்ணேன். காராமணி, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு ஒரு புளிக்குழம்பு. ஏழு மணிக்கெல்லாம் வந்து என்னுடைய ப்ரிப்பரேஷன் எல்லாம் ரெடி. நான் வந்து அது காட்டி வந்து எல்லா வேலையும் வந்து அப்படியே கூட கூடவே செஞ்சிடுவேன். ஒரு சமையல் செய்யறதுலேயே பாத்திரம் கழுவுறது எல்லாமே பண்ணிவிடுவேன். நம்ம பொங்கல் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் இந்த வரகரிசி, தெனை அரிசி இதெல்லாம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரில பொங்கல் பண்ணி சாப்பிடலாம். அது வந்து உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இப்படி தான் வந்து நான் ஒரு நாள் வந்து வாரத்தில் ஒரு நாள் இப்படி செய்வேன். ஒரு நாள் வந்து ரைஸ் வச்சும் வந்து செய்வேன் எப்பயாச்சும் ஒரு நாள். அப்போ வந்து நம்மளுக்கு அந்த சுகர் இருக்குது அப்படில வ இருக்குதுன்றவங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும், அப்படி இல்லவே இல்லைன்றவங்களுக்கு அது வராமல் தடுக்கும் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை. நான் இப்படி தான் வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி சேர்த்துனே இருப்பேன். அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் போட்டு உருளைக்கிழங்கு காராமணி போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். மத்தியானம் ஒன் டைம் வந்து நம்ம ராகி களி செஞ்சுடுவேன். ரைஸ் வந்து லஞ்சு மத்தியானம் டிஃபன் எடுத்துகிட்டு போகிறவங்களுக்காக ரைஸு. இந்த மாதிரி நம்ம சாப்பாட்டை வந்து கொஞ்சம் பார்த்து கவனித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி தான் வந்து ஆனால் வந்து ப்ரிப்பேர் பண்ணின்னு வரேங்க. பார்க்கலாம் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் செய்கிறீங்கன்ற டைமிங்ஸை பொறுத்து. சீக்கிரம் சீக்கிரம் நான் செஞ்சிடுறேன் அப்படின்னா இந்த பொங்கலுக்கு வந்து நான் ஒரு கலக்கா கொட்டை போட்டு தேங்காய் போட்டு ஒரு சட்னி ஒன்று பண்ணியிருக்கேன். இது இந்த டேஸ்ட் வந்து பச்சை மிளகா போட்டு பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து அது காம்பினேஷன் நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெனு வந்து உங்களுக்கு இது மாதிரி கண்டினியூவாக டெய்லியும் என்ன போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதையும் வந்து ஒரு டிப்பாக வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இந்த மாதிரி குழந்தைங்களும் வந்து நம்ம இப்போ இருந்தே வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து அந்த ஃபுட்டு அவங்களுக்கு பழக்கமாயிடும். கொஞ்சம் வயசு ஆக ஆக அவங்க பெரியவங்களாக ஆக அவங்க உடம்பும் அவங்க ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வயசானவங்க மட்டும்தான் இந்த தெனை அரிசி அதெல்லாம் சாப்பிடணுமான இல்லை, எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ரைஸ் வந்து மிச்சம் இருந்தது. நைட்டு வந்து ரைஸு நான் இந்த மாதிரி வந்து தக்காளி தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அதில் ரைஸ் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். இது சாப்பாடு நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்துச்சு அப்படின்னா இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீணடிக்காமல் இப்படி செய்யலாம். அந்த சாப்பாடு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டா அது வந்து பிரச்சனை இல்லைங்க, நல்லாயிருக்கும். நம்ம வந்து ச நம்ம செலவு பண்ணுறது வந்து நீட்ஸு வாண்ட்ஸுன்னு அப்படின்னு இருக்கும். அத்தியாவசிய தேவைகள் இது கண்டிப்பாக தேவை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. இப்போ வந்து நீட்ஸ் அப்படின்னு சொல்கிறதுனால அதனால நமக்கு க கண்டிப்பாக வந்து இது அடிப்படை தேவைகள் அப்படின்னு நம்ம சொல்கிற சொல்ல, இப்போ எனக்கு வந்து ரொம்ப பசி எடுக்குதுங்க, ஒரு ரைஸு சாம்பார் இருந்தால் போதும் நான் சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு இருக்குது. ஆனால் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்றேன்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பசி எடுக்கிற டைமில் மந்த்லி வந்து நீங்கள் ஒரு டூ டைம் சாப்பிட்டா அது ஓகே தான். அதாவது ஆசைப்பட்டது நம்ம ஒரு நாள் எப்போயாச்சும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையே வந்து நான் வந்து எப்படி செய்யலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, மந்த்லி வந்து ஒரு அஞ்சு டு ஆறு டைம் வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் வந்து நம்ம வந்து அது அதிகமான செலவு. ஏன்னா ஒரு டைம் சாப்பிட்றதுக்கே வந்து முந்நூறுரூபா, அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா த்ரீ எயிட்டி எந்த மாதிரி வரும். அப்போ அஞ்சுலேருந்து ஆறு முறை நீங்கள் இந்த மாதிரி மாதம் சாப்பிட்டீங்கன்னா நம்மளுடைய பணம் வந்து எங்கே போகுதுன்னே தெரியல நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி இடத்துல போகும். நம்மளுக்கு எது தேவை, இது முக்கியமாக இது தேவைதான்ட்டு பரவாயில்ல கொஞ்சம் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்காக ஒன்றும். அப்புறம் வந்து வெளியே செல்வது கண்டிப்பாக போக வேண்டும், அவசியம்தாங்க. நம்ம ஆசைப்பட்டது எப்பயாச்சும் ஒரு நாள் வெளியே சாப்பிடணும் இல்லை வெளியே போகணுன்றது அவசியம்தான். ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் பஸ் இருக்குது, நான் வந்து கொஞ்சம் தூரம் நடக்கணுங்க, நம்ம வந்து போகிற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பஸ்ஸு ஓகே தான். இது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இது நீட்ஸ் தேவை தான் நம்மளுக்கு. ஆனால் இதையே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேபு, ஆட்டோ, காரு இதெல்லாம் வந்து புக் பண்ணி நம்ம போயிடுவோம். நம்ம காசு எங்கே போகுதுன்னே தெரியலன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயத்தில் செலவாகுது. இதை வந்து நான் இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். இப்போ தேவை அப்படின்றது தேவை இருக்குது, ஆனால் அடிப்படை தேவை போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய வந்து செலவை கண்ட்ரோல் பண்ணலாம். அத்தியாவசிய தேவை அப்படின்னு வந்து கூட சொல்லலாம். இதை வந்து ரொம்பவே முக்கியமானது இல்லைன்னு தெரிஞ்சிச்சின்னா அதை அப்படியே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. டிமார்ட் போகிறேன், எனக்கு மூணாயிரம் தான் ஆகும் அப்படின்ற இடத்துல எனக்கு எப்படி அஞ்சாயிரம் டு ஏழாயிரம் வரைக்கும் ஆகுது அப்படின்னு நான் யோசனை பண்ணேன். இது எங்கே தப்பு நடந்தது அப்படின்னா, நான் லிஸ்ட்டு போட்டு வாங்க வேணும் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. அப்படி லிஸ்ட்டு போட்டு வாங்கினா மட்டும்தான் மூணாயிரம் வரைக்கும். ஏன்னா அங்கே நிறைய பொருட்கள் இருக்கும். நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் தேவை தேவைன்னு எடுத்து வச்சுட்டிங்கன்னா அதிகமான அமௌண்ட் வந்து இந்த இடத்துலையும் வந்து அதிகமாக செலவாகுது. அதுக்கப்புறம் ஆன்லைன் ஷாப்பிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ எது இல்லையோ அது மட்டும் வாங்கலாம், காசு கொடுத்து வாங்குறது, நம்ம போய் தேடி பார்த்து வாங்குறதுன்னு ஒன்று பண்ணிங்கன்னா செலவு வந்து அங்கே கம்மியாகும். பார்த்ததையெல்லாம் வாங்குறதும் எது நம்ம ஒரு மாலுக்கு போகிறோன்னா பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு லிப்ஸ்டிக்கு வாங்குறேன் அப்படின்னா ஓகே, நமக்கு வந்து ஒரு கம்மியான அமௌண்ட் ஆகும். ஆண்களாக இருந்தோன்னா ஒரு டிஷர்ட்டும் நல்லா பிராண்டட் வாங்கணும்னு ஆசைப்பட்டு அங்கே போவோம் இல்லைங்களா. ஆனால் அங்கே வந்து ஒரு அஞ்சாயிரரூபா வந்து ஆகுது. நம்ம எல்லாருக்கும் வந்து ஃபேமிலிக்கு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு பத்தாயிரரூபா ஆகும். ஏன் இது அங்கே ஆகுது ஆகுது அப்படின்னா, நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு மட்டும் எடுக்க போகிறதில்ல, ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் எடுக்க போகிறதில்ல. நம்ம வந்து ஓ இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கலாம், ஓ இது இந்த நம்ம வீட்டுக்கு இந்த பாத்திரம் நல்லாயிருக்கும் இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து எடுத்து எல்லாம் நம்ம ஃபில் பண்ணுறதுனால வந்து நமக்கு பெரிய அமௌண்ட்டு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, எப்படி செலவாகுதுன்னே தெரியலையே அப்படின்னு அப்படி தாங்க செலவாகுது. இதையும் வந்து நான் கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். இப்போது சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணுங்க. இதெல்லாம் எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சேலஞ்சு ஒன்று பண்ணுங்க, டூ டேஸ் வந்து விட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இது தேவை, நம்ம வீட்டிலேருந்தே நம்ம வந்து நம்மளுக்கு ஆசைப்படுறோங்க, இது எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவை அப்படின்னு நினைக்கிறோம். அதை வந்து ஒரு டூ டேஸ் தள்ளி போடுங்களேன். தள்ளி போட்டு பாருங்கள். அதை நம்ம மறந்தோடும் செய்யலாம், இல்லை கட்டி விட்றா நம்ம இந்த ரெண்டு நாள் அது இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் இல்லையா, பார்க்கலாம் இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து வாங்கலாமா அப்படின்னு நீங்கள் நினைங்க. வாங்கலாமா, இது தேவையான நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணிங்கனாவே நீங்கள் முடிவு செஞ்சிடலாம். பெரும்பாலும் இந்த சேலஞ்ச் வந்து ஒன் வீக் சேலஞ்ச் மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஒன் வீக் இந்த பொருள் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுதா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து முக்கியமான இடத்துல செலவாகிறது எங்கே நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா வெட்டிங் வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு கல்யாண பொண்ணுக்கோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ நீங்கள் ஒன்றா பாருங்கள், இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து நல்லா கிராண்டாக ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குவாங்க. விலையுயர்ந்த பொருட்கள் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கோ ஏதாச்சும் ஒன்று வாங்குவாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ கிஃப்ட்டு கொடுக்குறது அப்படின்றது வந்து நம்ம பார்த்து நம்ம கொடுத்துக்கலாம், அது ஒன்றுங்க. ஏன்னா வந்து ரிட்டர்ன் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் வரும், அது ஒரு இருக்கட்டும். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸுக்காக இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து வாங்குறது நம்ம ஒரு முறை ரெண்டு முறை போடுவோம். திரும்ப ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போடணும் அப்படின்னா, இல்லைங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு ஃபங்க்ஷன் நான் போட்டுட்டேன், திரும்ப எப்படி அதையே போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பீரோவில் தான் அதிகமாக இருக்கிறது நான் பார்த்துருக்கேன். ஆனால் நம்ம அதையே வந்து இந்த ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுல பெஸ்ட்டு. ஏன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து வாங்குறத விட இரண்டாயிரம் மூணாயிரம் கொடுத்து ரெண்டிங் எடுத்துகிட்டு நம்ம அந்த ஒரு நாள் போட வேண்டியது நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் இப்படி சொன்ன சஜஷன். அவங்க இந்த மாதிரி தான் பண்ணாங்க. பரவாயில்லப்பா, எனக்கு அதிகமான பணம் வந்து எனக்கு செலவாகலை. ஏன்னா வந்து அன்றைக்கி எல்லாருக்குமே வந்து ரெண்ட்டுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயில் நான் மூணு பேருக்கு ட்ரெஸ் நல்லா கிராண்டாக இருக்கிற ட்ரெஸ்ஸு எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி டிப்பும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண